ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா பழனி ஊர்காவடிங்க. ஆமாங்க, மார்ச் முப்பதாம் தேதி நாங்கள் எல்லாருமே வந்து பழனிக்கு போயிட்டோம். எங்கள் ஊர் மக்கள், அதாவது காவடி எடுக்கணும்னு விருப்பப்பட்டவங்க எல்லாருமே வந்து பழனிக்கு வந்துடுவாங்க. நாங்கள் எங்கள் ஊர் மக்கள் எல்லாருமே வந்து ஒரு மடம் மடத்தில் வந்து எங்களுடைய காவடிகள் எல்லாத்தையும் வச்சு அதுக்கான சிறப்பான பூஜைகள் எல்லாம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அந்த காவடிகளை எடுத்துகிட்டு வந்து மலையை சுற்றி வருவோங்க. மலையை சுற்றி வந்து நேராக பழனி மலைக்கு அப்படியே ம மலை ஏறி காவடிகளை அத்தனையும் கொண்டு போய் அங்கே பழனி மலையில் வச்சுட்டு அப்புறமா வந்து சாமியை தரிசனம் பண்ணிவிட்டு வெளியே வந்துட்டு ஏழு மணிக்கு வந்து தங்கரதம் வருது இல்லைங்களா, அதையும் தரிசனம் பண்ணிட்டு தாங்க மலையை விட்டு கீழே இறங்குவோம். இந்த நிகழ்ச்சி ரொம்பவே நல்லாயிருக்கும். இங்கே பாருங்கள், மயில் வந்து அந்த காவடி சொன்னேன் இல்லைங்களா, குட்டி காவடி, இது எல்லாமே வந்து குழந்தைங்கள்லேருந்து பெரிய வரைக்கும் பெரியவங்க வரைக்குமே எடுப்பாங்க. இந்த குட்டி காவடி வந்து ரொம்ப வெயிட்லாம் இருக்காதுங்க, ரொம்ப வெயிட்லெஸ்ஸாக தான் இருக்கும். மயில் தொகையோடு ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். அங்கே தெரியுது பார்த்தீங்களா பெரிய காவடி ஒன்று, ப்ளூ கலரில் வந்து தெரியும் பாருங்கள் அந்த காவடி. அதுதான் நான் எங்கள் வீட்டுக்காரர் எடுக்க போகிறாரு. அது வந்து அந்த பெரிய காவடி முருகனுக்கு எடுப்பாங்க பார்த்தீங்களா, அந்த காவடிங்க அது. அது வந்து சரியாக வீடியோவில் என்னால் காட்ட முடியல, கூட்டம் ரொம்ப இருந்ததுனால என்னால் வீடியோவில் சரியாக காட்ட முடியல. ரொம்பவே நல்லா இருக்குங்க இந்த நிகழ்ச்சி. மொதல் நாளே போயிடுவோம். போயிட்டு எல்லோரும் ஜாலியாக க நைட்டு இருந்துட்டு, நைட்டு வந்து சொல்லப்போனால் விடிய விடிய தூக்கம் தூக்கங்கிறதே இருக்காதுங்க. எல்லோரும் பேசிக்கிட்டு இருப்போம், அக்கம் பக்கம் எல்லோரும் நல்லா பேசிக்கிட்டு இருப்போம். பேசிக்கிட்டு இருந்துட்டு விடிகாலை ஒரு நாலு மணிக்கு எல்லாருமே போய் குளிக்க போயிடுவோம். குளிச்சுட்டு எல்லாம் நல்லா நீட்டாக ட்ரெஸ் பண்ணிவிட்டு ரெடி ஆகிட்டு பூஜைக்கு வந்து உட்காந்துருவோங்க. வந்தோன்னா யாகம் வளர்த்தி அந்த பூஜையை சிறப்பாக யாகம் வளர்த்திடுவாங்க. வளர்த்தி அதை வந்து அந்த தீர்த்தெல்லாம் பாருங்கள் தெளிக்கிறாங்க. யாகம் வளர்த்தி அதில் வச்சுருந்த அந்த க தீர்த்தத்தெல்லாம் தெளிச்சிட்டு தான் அப்புறமா வந்து காவடி எடுப்பாங்க. இந்த வீடியோவோட லாஸ்ட்டில் வந்து காவடி எங்கள் வீட்டுக்காரர் தாங்க எடுப்பாருங்க எடுப்பார். ரொம்பவே நல்லாயிருக்கும் பாருங்கள். அதுக்கப்புறம் வந்து காலையில் டிஃபன் வந்து பூரி, இட்லி, உப்புமா இந்த மாதிரி எல்லாமே கொடுத்துருவாங்க. அவங்களே கொடுத்துருவாங்க, அந்த மடத்திலே கொடுத்துருவாங்க. கொடுத்துட்டு நாங்கள் வந்து ஒரு பஸ் வந்து ஒரு பஸ் ம வந்து பேசியிருந்தோம். ஒரு ஐம்பது பேர் போயிருந்தோம்னு வச்சு, எங்களுடைய இதில் வந்து எங்கள் ஏரியாவில் மட்டும் ஐம்பது பேர் போயிருந்தோம். அப்புறம் வந்து ஊரில் இருக்கிற மற்ற ஏரியாக்களில் இருந்து அவங்கவுங்க வந்து பஸ்ஸு பேசி எல்லாருமே வந்து அந்த மடத்துக்கு வந்துடுவாங்க. வருஷம் வருஷம் இந்த மடத்தில் தாங்க நாங்கள் வந்து ஊர்காவடி வந்து எடுப்போம். இங்கே வந்து ஊர் மக்கள், அதாவது ஊர் மக்கள் எல்லோரும் சேர்ந்து ஒரு திருவிழா கொண்டாடுவாங்க பார்த்தீங்களா, அது மாதிரி இந்த ஊர் மக்கள் எல்லாரும் சேர்ந்து இந்த ஊர்காவடி கொண்டாடுறது ரொம்பவே நல்லா ஒரு அனுபவமாக தாங்க இருக்கும். நான் இது ஒரு இதோட வந்து மூணாவது வருஷம் இந்த ஒரு நிகழ்ச்சிக்கு கலந்துக்கிறேங்க.
இப்போ வந்து நல்லா பூஜையை க செஞ்சு இங்கே பாருங்கள் எவ்வளோ காவடிகள் தெரியுங்களா? கிட்டத்தட்ட ஒரு இரநூறு முந்நூறு காவடிகள் இருக்கும்னு நினைக்கிறேன். முந்நூறு காவடிக்கு மேலேயே கூட இருக்கலாங்க. அவ்வளோ காவடிகளும் வந்து குழந்தைகளும் பெரியவங்களும் தூக்கிக்கிட்டு அதை வந்து ஆடிக்கிட்டு அந்த பழனி மலையை கிரிவலம் வரும்போது பார்க்கவே கண்கொள்ளாத காட்சியாக இருக்கும். ரொம்பவே அழகாக இருக்கும் அதை பார்க்குறதுக்கு. பூஜையெல்லாம் நல்லா சிறப்பாக முடிஞ்சதுங்க. தீபார்த்தனை பாருங்கள், எல்லாருக்கும் தீபார்த்தனை காமிக்கிறாங்க. எல்லாரும் வந்து ஏதாவது ஒரு வகையில் வந்து கடவுளை நம்ப தாங்க செய்கிறோம், இல்லாமலாம் இல்லை. ஒரு விஷயத்தை நம்ம கையில் எடுக்கும்போது ஆரம்பிக்கும்போது கடவுளை வந்து நினச்சி கும்பிடாதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. அப்படி நினச்சி கும்பிட்டுட்டு நாங்கள் ஆரம்பித்த கா விஷயந்தாங்க இந்த காவடி. இது வந்து வருஷம் வருஷம் வந்து நடந்துகிட்ருக்குங்க. அது மட்டும் இல்லைங்க, எத்தனையோ இடைஞ்சல்கள் வந்தாலும் நெருக்கடிகள் வந்தாலும் நாங்கள் வந்து இதை கைவிடுறது கிடையாது. தொடர்ந்து இந்த இதை செஞ்சுக்கிட்டு தாங்க இருக்கிறோம். வருஷத்து வந்து வருஷம் வருஷம் வந்து ஊர்காவடி அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதத்துல வந்து நாங்கள் இதை செஞ்சுக்கிட்டு தாங்க இருக்கோம். ஒரு நாள் இங்கே பாருங்கள், காவடி வந்து எங்கள் வீட்டுக்காரர் தான் எடுக்கிறாரு. எடுத்துகிட்டு அவர் பாட்டுக்கு மலை மலைன்னு வெளியே போயிடுவார். மீதி எல்லோரும் வந்து டோக்கன் வாங்கியிருப்பாங்க. அந்த டோக்கனை காட்டிட்டு மீ அவங்கவுங்களுக்கான காவடியை வந்து அவங்கவுங்க வாங்கிக்குவாங்க. இப்போ பாருங்கள், காவடிக்கான டோக்கன் எல்லாருமே கொடுக்குறாங்க. கொடுத்துட்டு அவங்கவுங்களுக்கான எத்தனை காவடி சொல்லியிருக்காங்களோ அத்தனை காவடி அவங்கவுங்களுக்கான கொடுத்துருவாங்க. கூட்டல் நெரிசல் தாங்க கொஞ்சம் அதிகமாக இருந்தது. அதுதான் கொஞ்சம் என்னால் சரியானபடிக்கு வீடியோவே எடுக்க முடியல. இருந்தாலும் எடுத்த வரைக்கும் ரொம்பவே நல்ல அழகாக தான் வீடியோ வந்திருக்கு.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், goldenchannel சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.